வணக்கம் ஒற்றன் என்ன ரொம்ப பலத்த மௌனமா வரீங்களே என்ன விஷயம்?
இல்ல ஸ்பேஸுக்கு போலாமான்னு இருக்கிறேன்.
ஆ, ஏதோ சந்தேகமா இருந்துச்சு, என்ன இவ்வளோ அமைதியா இருக்கீங்களே, எங்கேயாவது வே- ஏதாவது வந்து ஸ்பேஸுக்கு போக போறீங்களா, விண்வெளி திட்டம் எதுவும் வச்சிருக்கீங்களோன்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன திடீர்னு இந்த திட்டம் உங்களுக்கு?
சார் ரெண்டு பேருமே படம் பார்த்தோம்ல தான்.
விண்வெளி பயண குறிப்புகள் படத்தை பத்தி சொல்றீங்களா? சரி சரி சரி.
அதாவது அவர் பேர் ஜெயபிரகாஷ். அவர் தான் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு அஹ், படத்தொகுப்பு எல்லாம் பண்ணியிருக்காரு இல்ல எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு.
ஏய், இருங்க இருங்க மூச்சு வாங்குதுங்க எல்லாமே வா.
இசை வந்து கணேஷ் ராகவேந்தர் அவர் பண்ணியிருக்காரு.
ம். ம்
இந்த படத்தை நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன்.
ஆமா.
அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படம். முதல்ல சொல்ல போனோம்னா
ஆ, நல்ல முயற்சி. புது முயற்சி தான்.
எல்லாருமே அறிமுகம், அதுல யாருமே பழைய ஆளுங்க கிடையாது, ஒருத்தர் கூட பழைய ஆள் கிடையாது எல்லாமே வந்து அன்னோன் ஃபேசஸ் எல்லாமே நியூ ஃபேசஸ் தான் சொல்லணும்.
ஆமா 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 ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல, வேற எதனா படத்துல நடிச்சாங்களான்னு தெரியல.
இல்ல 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 எனக்கு எனக்கு தெரிஞ்ச இல்ல. சமீபத்திய இப்ப நிறைய படங்கள் பார்த்தோம், எங்கேயுமே பார்த்த முகமா இல்ல, எல்லாம் புதுசு.
அதாவது ஒரு ஊர்ல
நான் என்ன நினைச்சேன்னா, அந்த விண்வெளி பயண குறிப்புன்னு ஒண்ணு இப்ப சமீபத்துல கூட ஒரு படம் பார்த்தோம் நம்ம, இதே மாதிரி ஸ்பேஸ் படம், அது மாதிரி ஏதோ டெக்னாலஜி டெக்னிக்கல் இப்படி அப்படி பயங்கரமா ஏதோ இருக்கும் போல இருக்கு, சவுண்ட் காதை கிழிக்க போகுதுன்னு நினைச்சிட்டு போய் உட்காந்தாங்க நானு.
ஆனா இசை வந்து கணேஷ் ராகவேந்தர் உண்மையிலேயே பாராட்டி தரணும். படத்துக்கு மெல்லிய இசையோட இருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப மைல்டான மியூசிக், தேவையான இடத்துல சைலன்ஸ் எங்க யூஸ் பண்ணணுமோ அதை இளையராஜா சார் படத்துல பார்க்கலாம் சைலன்ஸ். அந்த மாதிரி இந்த படத்துல எங்கெங்க சைலன்ஸ் இருக்கணுமோ அங்க இருந்துச்சு.
நல்லா இருக்கு ஆனா நல்லா இருக்கு.
டைலாக்ஸும் வந்து நல்ல டைலாக்ஸ், அது டீசென்டான டைலாக்ஸ் எதுவும் இல்லாம
டைட்டில்ல ஒரு டெக்னிக்கல் வேர்டை வச்சுட்டு பூரா இவங்க வேற ஒரு கதை சொல்லும் போதுதான் எங்கேயோ பயணப்படுற மாதிரியே இருக்குங்க.
அதாவது என்ன சொல்றாங்க, ஊர்ல ஒரு ரவுடி, ஒரு பெரிய கட்ட பஞ்சாயத்து பண்றவன், அவன் வந்து விண்வெளிக்கு போகணும்னா ஒரு ஆசை அப்படின்ட்டு.
ஆம். ஆமா. அவனுக்கு ஒரு ஆசை. ஆசை.
ஆனா அந்த கட்ட பஞ்சாயத்து பண்றானா இல்ல இல்ல அந்த கட்ட பஞ்சாயத்து பண்றானா கூட வெட்டுறதோ குத்துறதோ அந்த மாதிரிலாம் சீன்ஸ்லாம் இல்லாம ஒரு டார்க் காமெடி ஸ்டைல்ல பண்றாங்க.
அதனால அந்த ஆசையில கூட ஒரு அந்த ம் இல்ல இல்ல, அதுல கூட ஒண்ணு ஒண்ணு அவங்க, அவன் அந்த ரவுடியினுடைய ஆசை என்ன தெரியுமா, சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூஎஸ்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல இதே விஷயத்த அ- வசூல் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இந்தியால கூட ஏதோ ஒரு தமிழ்நாட்டுல கூட ஒரு பொண்ணு செலக்ட் ஆயிருக்கலாம்னு சொன்னாங்க தெரியுமா.
ஆமா இருக்கு சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லயே என்ன பண்ண போ போறாங்க எத்தனையோ ஆமா. உண்
அதுதான் நாட்டு, அந்த நாட்டை தான் இவர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு.
இல்ல உண்மையிலே நல்ல ஸ்கிரீன் பிளே எல்லாமே வந்து அதுல என்ன எனக்கு பிடிச்சதுன்னா ஆஹ், ஆறு பார்ட் படம் பண்ணுவாங்க சிலர்லாம் ஷார்ட் பிலிம்ஸ் ஆறு ஆனா இதுல வந்து ஒவ்வொரு இதுலயும் ஷார்ட் பிலிம் இல்லாம அந்தந்த சீன்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு மூணு எபிசோடாட்டம் இருக்குது.
ம். ஆமா. இல்ல அதுதான் அந்த விண்வெளி பயணத்துக்கு எப்படி தயாராகுறாங்க?
அதுக்கு வந்து இந்த இது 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 அப்படின்ட்டு ஒரு இது வந்து படிச்சேன் ஆஹ், ராசாவின் என்னது எழுச்சியா என்னது ஆஹ், <laughs> ராசுவின் எழுச்சி.
ஆமா.
ஐயோ, அந்த மாதிரி ஒரு டைட்டில் கொடுத்து ஒவ்வொரு இதுல ஆனா it is a continuous movie தான்.
ம்.
அது கரெக்டா சொல்ல போனோம்னா அதுக்கு வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் சப்டைட்டில் நம்ம எப்படி கொடுப்போமோ அந்த மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க.
ம் புதுசா ட்ரை பண்ணிருக்காங்க.
உண்மையிலேயே பாராட்டும்
இல்ல அந்த டைட்டிலுடைய நோக்கம் என்னன்னா, விண்வெளி பயண குறிப்புன்னு சொல்லிட்டாங்கல்ல, குறிப்பு நம்பர் ஒன் அனௌன்ஸ்மெண்ட், குறிப்பு நம்பர் டூ இது, குறிப்பு நம்பர் த்ரீ அப்படின்னு போட்டு கடைசியில பிளைட் புறப்படுற அந்த ராக்கெட் புறப்படுற விஷயத்த புறப்பாடு அப்படின்னு கடைசியா ஆறாவது அத்தியாயத்தை வச்சிட்டாங்க. அந்த படம் பார்க்கும் போது தான் அந்த இன்ட்ரெஸ்டிங்கோட அந்த மாதிரி ஒரு விஷயத்த
ஆனா இதுல என்னன்னா மேட்ரு, விண்வெளி பயண குறிப்புல அந்த கதாநாயகனான துரைபாண்டின்ற கேரக்டர் போறாரா இல்லையான்றதான்.
ம். ம். ம்.
ஆனா அது வந்து அவ்வளவு நல்லா சொல்லிருக்காங்க. இதுல ஒண்ணு ஒண்ணு இந்த தைரியம், டைரக்டரோட இயக்கத்தை இயக்குனரோட தைரியத்தை பாராட்டணும் அதாவது ஆம், ப- ப- கதையை நம்புறதோட அஹ், சதியை நம்பின மாதிரி சில டைரக்டர் என்ன பண்ணுவாங்க ஒரு குத்துப்பாட்டோ ஒரு அஹ், நான் ஒரு ச- குப்பை அஹ், குப்பத்துல இருக்க பொம்பளைன்னா அஹ், அழகு இல்லாம இருக்கணும்லாம் கிடையாது அவங்க இல்ல இல்ல அழகு இல்லாம இருக்கணும் இல்ல அழகு இருக்கும்.
ம். பாராட்டணும், கண்டிப்பா. வெள்ளத்தொல்லை காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆ
ஆனா அவங்களுக்கு வந்து மேக்கப் எல்லாம் போட்டிருப்பாங்க ரொம்ப அந்த மாதிரி தேவையே இதுல வந்து ஒரு கருகருன்னு இருக்கிற ஒரு பெண்மணியை வந்து ரெண்டு பேரை வந்து அவங்கள மேக்கப் இல்லாம நார்மலா ஒரு கிராமத்துல எப்படி இருப்பாங்கன்றது அதே மாதிரி அவ்வளவு நல்லா பண்ணிருக்காங்க.
ஆனா இதுல அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க யதார்த்தம்னா அப்படி ஒரு யதார்த்தம். இல்ல, அதுல சொல்ல வந்த ஒரு விஷயம் ரொம்ப இன்னைக்கும் ஊர்கள்ல நடந்துகிட்டு இருக்கு, எல்லா இடங்களும் நடக்குதுங்க. என்னன்னா, விருப்பம் இல்லாம ஒரு திருமணம் நடக்குது இல்லைங்களா? திருமணத்துக்கு பின்னாடி அந்த கணவனோட அந்த பெண் வந்து விருப்பப்பட்டு வாழறாளா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா?
அந்த மெசேஜ் இதுல சொல்லிருக்காங்க
அது அருமையா இவர் வந்து அதுல வந்து பதிவு பண்ணிருக்காரு.
பதிவு பண்ணிருக்காங்க அந்த கதாநாயகன் அந்த மெசேஜ் ஒரு இடத்துல சொல்றாரு.
ரொம்ப அந்த பொண்ணும் அவ்வளவு அழகா, அந்த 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 பொண்ணும் அவ்வளவு அருமையா தன்னுடைய அந்த இயல்பான நடிப்பு அஹ் ரொம்ப யதார்த்தமா ஒரு விஷயம் பண்ணியிருந்தது.
இதுல ஆர்டிஸ்ட் வேலையே கிடையாதுங்க.
ஆமா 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 ஆமா.
ஆனா ஒரு வாட்டி போய் படமை பார்க்கலாம். படம் வந்து விரும்பி பார்க்கக்கூடிய, அதுல காமெடியும் இருக்கு, டார்க் காமெடியாட்டம் இருக்கு. அது வந்து நல்ல ஒரு படம், எனக்கு தெரிஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன்.
கிளைமேக்ஸ் தான் படங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதுல முழுசாவே படம் தான். அது கிளைமேக்ஸ் ஒரு புதுசா ஒரு வித்தியாசமா யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் என்ஜாய் பண்ணேன்.
ஓகே நேர்
ஆரம்பத்துல இருந்த அந்த ஸ்லோ, அந்த மெதுவா ஆரம்பிச்ச அந்த விஷயம் நான் கூட இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல ஏதோ சொல்ல போறான்டா அப்படின்னு காத்திருந்தேன். பட் அது இல்ல. எனிவே, குறைனா அது ஒண்ணுதான் என்- எனக்கு தோணுச்சுங்க.
ஒரே ஒரு குறை என்ன கேட்டீங்கன்னா சொன்னா, படத்துக்கான பப்ளிசிட்டியே கிடையாது யாருக்குமே இப்படி ஒரு படம் வர்றதே தெரியாது அந்த படத்தை தெரியப்படுத்திட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா. ம். ம்.
அதுக்கான பப்ளிசிட்டியை பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா, இந்த படம் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க, அதுக்குள்ள ஏதோ ஒரு பப்ளிசிட்டி, ஏதோ பேப்பர் வேணுமோ எதனா ஒன்று கொடுத்து, இல்லைன்னா நாலு டிவி சேனல்ல போய் உட்காந்து இந்த படத்தை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி வெளியிட்டாங்கன்னா கண்டிப்பாக பேசப்படக்கூடிய ஒரு படம் நேர்களே கண்டிப்பா போய் விண்வெளி பயண குறிப்பு படத்தை ஒரு முறையாவது போய் பாருங்க அப்படின்றத சொல்லிட்டு
பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும். பேசுனா நல்லா இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா புது அட்டம்ப்டா இருக்கு. அதனால இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் கட்டாயம். அப்பதான் புது புது கிரியேட்டர்ஸ் வருவாங்க, புது புது விஷயங்கள் நாம வந்து பார்க்க முடியும் ஸ்கிரீன்ல.
ஓகே, நன்றி. உங்களோட ஒற்றந்துறை.
வணக்கம் உங்கள் கோடங்கி.